நம்ம ஒரு மாவட்டத்தில் எல்லோருடைய கொடிகம்பமும் இருக்குது அந்த எல்லோருடைய கொடிகம்பத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கொடி கம்பம் புதுசாக நட்டு ஒரு ரெண்டு அடி மேலே வந்துடுது ஒரு முப்பது நாற்பது பேர் போய் அந்த இடத்துல போயிட்டு எப்படி இவரது வரைக்கும் ரெண்டு அடி மேலே இருக்கலாம் அனுமதி வாங்கினாரா அப்படி இப்படின்னு சொல்லிவிட்டு எல்லாரும் ஒரு முப்பது நாற்பது பேர் போய் அங்கே சேர்ந்துட்டாங்க அப்படி சேர்ந்துட்டு இருக்கும்போது நம்ம ஆளுங்களுக்கு தகவல் தெரிஞ்சு ரெண்டே ரெண்டு பேர் போய் அது என்னான்னு போய் கேட்கும்போது அப்போ போலீஸ் வந்துடுது போலீஸ் வந்த உடனே அந்த நம்மளுடைய நிர்வாகி ரெண்டு பேரும் நீங்கள் போங்கப்பா உங்கள் கொடிக்கு எதுவும் ஆகாது நீங்கள் கிளம்புங்க கிளம்புங்கன்றாங்க அப்போ எல்லோரும் கேட்குறாங்க என்னாங்க நாங்கள் இவ்வளோ நிறையா நின்றுன்னு இருக்கிறோம் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் திம்மோண்டு நம்ம ஒரு மோட்டர் சைக்கிளில் ரெண்டு சின்ன பசங்க வந்து நின்னானுங்க அவனுங்களை மட்டும் நீ முதல்ல போ நீ முதல்ல போன்னு சொல்கிறியனு எப்பா நீங்க இத்தனி பேர் இருக்கிறீங்க முப்பது நாற்பது பேர் இருக்கிறீங்க அவனுங்களை இப்படி நான் தொட்டேனா இங்க ஆயிரம் பேர் வந்து நிப்பாம் ஆயிரம் பேர் இங்க வந்து நிப்பாம் அப்படி எனக்கு மேல நான் பதில் சொல்ல முடியாதுப்பா உங்களுக்கு போனால் நீங்கள் அந்த ரெண்டு அடி மேலே வச்சிருக்கிறாங்கல்ல அதே மாதிரி நீங்களும் அவங்களுக்கு ஈக்குவலாக ரெண்டு அடி கூட நீங்கள் மேலே வச்சிங்கப்பா அவங்கக்கிட்டெல்லாம் நீங்கள் எதுவும் பண்ண முடியாது அதனால் அந்த கொடி கம்பத்தை எடுக்க முடியாதுப்பா நீங்கள் செய்து போங்கன்னு சொன்னாங்க ஏன் இதெல்லாம் சொல்லு என்று சொன்னால் அதுதான் தளபதியுடைய பலம் அதுதான் தமிழக வெற்றி கழகம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன்